Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம். இதில் 17வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, உலகெல்லாம் பரவிய பொருள் அழிவற்றதென்று அறிக, அழியா பொருளை அழிக்க யாருக்கும் இயலாது. அதாவது எதுக்கு சொல்கிறாருன்னா, ஆத்மாவை அழிக்க முடியாதுன்றதுக்கு முதல்ல என்ன பண்ணுற, இந்த பஞ்சபூதத்தை சொல்கிறார். எது எதெல்லாம் உலகெல்லாம் பரவி இருக்குதோ அதெல்லாம் அழிக்க முடியாது. எது எது? நீர் உலகெல்லாம் பரவி இருக்குது, அதை அழிக்க முடியுமா? முடியாது. அது அழித்தாலும் அது ஆவியாக போய் மறுபடியும் நீராக வரும். நெருப்பு அழிக்க முடியுமா? அதுவும் முடியாது. நிலத்தை அழிக்க முடியுமா? முடியாது. காற்றை அழிக்க முடியுமா? முடியாது. ஆகாயத்தை முடியாது. அப்போ இது உலகெல்லாம் பரவிய பொருளை அழிவற்றது என்று அறிக. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் சொல்லுவோம், உலகெல்லாம் பரவிய பொருள் அழிவற்றது என்று அறிக, அழியா பொருளை யாருக்கும் அழிக்க இயலாது. அதில் அழிக்க யாருக்கும் இயலாது, யாராலையும் முடியாது, தேவர்களால் கூட முடியாது. அப்படின்னு நம்ம அதே மாதிரி இந்த ஆத்மாவை நம்ம இந்த உடல் தான் அழிக்க முடியும், ஆத்மாவை ஒன்று அழிக்க முடியாது. அப்போது இந்த அப்போ நம்ம உடம்பு தான் துணியை காட்டுற மாதிரி இந்த ஆத்மாவை வந்து உடல் அழிச்சிடலாம், ஆனால் ஆத்மா அழியாதுன்றது புரிஞ்சு அது போக போக புரிய ஆரம்பிக்கும். நம்ம ஆன்மீக லைனில் இறைவனை நம்பி போகும்போது நம்மளுக்கு அதை உணர முடியும். முதல்ல உணர முடியும், ரெண்டாவது பகவானை காண முடியும், மூணாவது தான் பகவானோட ஐக்கியமாடும் அடைய முடியும் அப்படின்னு ஒரு 18வது அத்தியாயத்தில் சொல்வார். 11வது அத்தியாயத்தில் சொல்வார், விஸ்வரூப தரிசனத்தில் சொல்வார். அதுக்கு அடுத்தது என்ன சொல்வார்னா, 18வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நித்தியமாய் நாசமற்றதாய் அளப்பரிதாய் உள்ள ஆத்மாவின் உடலங்கள் யாவும் அழியும் தன்மையனவாம். ஆதலால் பாரதா, இப்போ நம்ம சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அடுத்த ஸ்லோகம் சொல்லிட்டார் பாரு அவரே. இந்த ஆத்மாவை இருக்கக்கூடிய இந்த உடலை தான் அழிக்க முடியும் யாராலையும், ஆனால் ஆத்மாவை யாராலையும் அழிக்க முடியாது. அதாவது வினைப்பயன் பிரகாரம் கொஞ்சம் நல்லது செஞ்சிட்டாங்கன்னா புண்ணிய சொர்க்கலோகத்துக்கு போய் புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு சுகத்தை அனுபவிச்சுட்டு மறுபடியும் பூமிக்கு வரணும். பாவத்தை செஞ்சவன் நரகத்துக்கு போகணும், நரகத்தில் அனுபவிச்சுட்டு அந்த கணக்கு முடிஞ்சவொடனே மறுபடியும் பூலோகத்துக்கு வரணும். திருப்பி அடுத்த பிறவி. நான் இந்த என்ன சொல்கிறேன்னா, அடுத்த பிறவி எப்படி இருக்குன்னா, உயிர் விடும்போது ஆஹா நான் பெரிய பணக்காரனாக இருந்தால் நிறைய தர்மம் பண்ணியிருப்பேன், நல்லது செஞ்சுன்னு சத்தினா அடுத்த பிறவி நீ பணக்காரனாக பிறப்ப. அந்த பணக்காரனாக வந்தீங்கன்னாக்கா பணம் இருக்குது மற்றது செய்ய முடியும். பணம் வந்தால் என்ன பத்தும் செய்யணும், பாவத்தை செய்ய நிறைய செய்வேன். அப்போது மறுபடியும் அந்த பாவத்தினால அடடா எனக்கு அது அதிகாரம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஆன்மீகம் இருந்தால் எது எது இல்லையோ அதெல்லாம் நினச்சி கிடப்பேன். அப்போ ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. யாரால் ஜெயிக்க முடியும் இந்த மாயினா, பகவானை சரணாகதி அடைகிறான் பார், எல்லாம் உன் செயல், என்னால் ஒன்றும் இல்லை, நான் ஜீரோ, நீ பக்கத்தில் ஒன்று போட்டால் தான் எனக்கு மதிப்பு 10, அதுக்கப்புறம் தான் அந்த ஜீரோவுக்கு மதிப்பு உண்டு அப்படின்னு சரணாகதி அடையிறனால தான் அந்த உலக மாயை வென்று இந்த லோகத்தையும் ஜெயிக்கலாம், நம்ம குடும்பத்தையும் ஜெயிக்கலாம், இந்த உலகத்தையும் ஜெயிக்கலாம்.
அதுதான் நித்தியமாய் நாசமற்றதாய் அளப்பரிதாய் உள்ள ஆத்மா. ஆத்மா நித்தியமாக இருக்குது, நாசமற்றது, அது அளப்பரிதாய் உள்ளது. ஆத்மாவின் உடலங்கள் யாவும் அழியின், இந்த ஆத்மா இருக்கக்கூடிய இந்த உடல் தான் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து நம்ம நல்லா இது டெய்லி பகவானை வேண்டிக்கிட்டே இருந்தோம்னா முழுசும் நம்மளுக்கு கிளியராக ஞானக்கண் கொடுத்துடுவார். ஞானக்கண் கொடுத்த உடனே நம்மளுக்கு அசையாத நம்பிக்கை பகவான் மேலே வரும். அப்பயும் சில சில சந்தேகம் வந்திருக்கு உலக மாயை. அதெல்லாம் தினம் தினம் இந்த உடம்பு எப்படி அழுக்குது குளிக்குதோ அதே மாதிரி இறைவனை வேண்ட வேண்ட அந்த ஆத்ம பயம் போய் ஆத்மா மேலே நமக்கு நம்பிக்கை வரும் இறைவன் மேலே. ஓம் சக்தி ஓம் ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.